அனைவருக்கும் அன்பான வணக்கம். ஸோ இப்போ இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு ஆசனம் யோக முத்ராசனம். ஸோ நம்ம உட்கார்ந்த நிலையில் பண்ணக்கூடிய ஆசனத்தில் ரொம்ப ஒரு முக்கியமான ஆசனம், நிறையா பலன்களை செய்யக்கூடிய ஆசனம். ஸோ எல்லாருமே எளிமையாக இந்த ஆசனத்தை நம்ம செய்யலாம். ஸோ ஆரம்பத்தில் எல்லாருக்கும் இந்த ஆசனம் வந்து முழுமையாக வராது. மற்றபடி இப்போ குழந்தைங்களுக்கு கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளாக இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஆசனம் வந்து உடனே ஈஸியாக வந்துடும். மற்றவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தெரியலாம். ஆனாலும் இந்த ஆசனத்தை முடிஞ்ச அளவுக்கு செஞ்சீங்க அப்படின்னா நிறைய பலன்களை வந்து இந்த ஆசனத்தை பெற முடியும். ஸோ குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா மன அழுத்தம் உள்ளவங்க இந்த ஆசனத்தை செய்யலாம். செரிமான பிரச்சனைகள் வந்து சரியாகும். சர்க்கரை நோய் உள்ளவங்களுக்கு அந்த இன்சுலினை தூண்டுறதுக்கு இந்த ஆசனம் வந்து பயன்பெறும். ஸோ பேக் பெயின் அப்படி நிறைய பலன்களை வந்து இந்த ஆசனம் வந்து செய்யக்கூடிய ஆசனம். ஸோ இந்த ஆசனத்தை இப்போது ஸ்டெப் ஸ்டெப்பாக ஆரம்பத்தில் இது வரைக்கும் நான் யோகாவே செஞ்சதே கிடையாது அப்படிங்கிறவங்க கூட இந்த ஆசனத்தை நம்ம எப்படி வந்து முறைப்படி செய்கிறது அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்ப்போம். ஸோ முதல்ல நேராக உட்காந்துக்கோங்க. முதுகு நல்லா நேராக இருக்கணும். முதல்ல நல்லா ரெண்டு மூச்சு. ஓகே. ஸோ மூச்சை இழுத்து விட்டதுக்கப்புறம் நார்மலாக இந்த மாதிரி சப்பனக்கால் போட்டு உட்காந்துக்கோங்க. ஸோ முதல்ல ஆரம்பத்தில் செய்ய வேண்டியது இந்த மாதிரி உட்காந்துட்டு முதல்ல முதுகை நல்லா நேராக வைக்கணும். ஸோ நேராக வச்சதுக்கப்புறம் அப்படியே ஹேண்ட்ஸாக கையை நல்லா நேராக மேலே தூக்கணும். ஸோ கையை நல்லா மேலே தூக்கி அப்படியே முன்னாடி குனியணும். இந்த கையை கீழே வச்சு கையை நல்லா முன்னாடி நீட்டணும். முடிஞ்சால் நெத்தியை வச்சு தரையத்தோட முயற்சி பண்ணணும். நான் உங்களுக்கு அப்படியே சைடில் செஞ்சு காமிக்கேன். நார்மலாக சப்பனக்கால் போட்டிருக்கோம். ஃபஸ்ட் அப்படியே ஹேண்ட்ஸ் அப். ஸோ முதுகு நேராக இருக்கணும், கை நேராக இருக்கணும். சிலவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த கை நேராக இருக்காது, இதுக்கு மேலே தூக்கவே முடியாது. இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் தொடர்ச்சியாக செய்ய செய்ய கையை அந்த மாதிரி நேராக கொண்டு வாங்க. ஸோ அதுக்கப்புறம் கையை கீழே வச்சுட்டு அப்படியே முன்னாடி நீட்டணும். நெத்தியை வச்சு தரையத்தோட முயற்சி பண்ணணும். இதில் ஒரு 10 வினாடி அப்படியே இருக்கலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். நல்லா மூச்சு இழுத்து விடணும். ஸோ அதுக்கப்புறமா இந்த கையை பின்னாடி இந்த மாதிரி லாக் பண்ணி வச்சுக்கணும். ஸோ முதுகுக்கு பின்னாடி இந்த மாதிரி கையை லாக் பண்ணிக்கோங்க. ஸோ லாக் பண்ணிவிட்டு இதில் என்ன பண்ணணும், நல்லா மூச்சு இழுக்கணும்.
ஸோ மூச்சை விட்டுட்டே மெதுவாக அப்படியே முன்னாடி குனியணும். ஸோ இதுலேயும் ஒரு 10 வினாடி. 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். ஓகே. ஸோ இதெல்லாம் நான் ஈஸியாக செஞ்சுட்டேன், எனக்கு நல்லா வருது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணணும், பத்மாசனா போட்டு இந்த ஆசனத்தை நம்ம செய்யணும். ஸோ எல்லாராலையும் பத்மாசனா போட்டு செய்ய முடியாது. சிலவங்களுக்கு பத்மாசனா போடுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்படிங்கிற அர்த்த பத்மாசனா போட்டு செய்யலாம். ஸோ ஒரு ஒரு காலாக இப்போ பாருங்கள். இப்போ ரைட் லெக் இருக்குன்னா ஸோ நம்மளோட இடது தொட மேலே இந்த ஒரு காலை போட்டுக்கணும். ஸோ அர்த்த பத்மாசனா, பத்மாசனத்தில் பாதி. ஸோ இந்த மாதிரி போட்டுட்டு நீங்கள் என்ன செய்யலாம், அதே மாதிரி முதல்ல கையை மேலே தூக்கணும். இந்த மாதிரி முன்னாடி வச்சுட்டு மெதுவாக முன்னாடி குனிஞ்சு பார்க்கணும். இதில் நீங்கள் ஒரு 10 வினாடி அப்படியே இருக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் அடுத்த கால். ஸோ ஒரு கால் மட்டும் போட்டு விடக்கூடாது, திரும்பியும் இன்னொரு கால் போட்டு அதே மாதிரி கையை மேலே தூக்கணும். மெதுவாக அப்படியே ஃபார்வர்ட். ஸோ இதிலே நீங்கள் அந்த ரெண்டு ஸ்டேஜும் செய்யணும். கையை முன்னாடி நீட்டு பண்ணுறதே பண்ணணும், பின்னாடி கையை இந்த மாதிரி லாக் பண்ணணும். ஸோ யோக முத்ராங்கிறது பின்னாடி இந்த மாதிரி கையை லாக் பண்ணி பண்ணுறது தான். அப்படியே மெதுவாக குனியணும். Okay, relax. So இது வரைக்கும் பண்ணிட்டீங்க, ஈஸியாக இருக்குது அப்படின்னா ஸோ அதுக்கப்புறம் என்ன செய்யலாம் அப்படின்னா பத்மாசனா போட்டு பண்ணலாம். ஸோ பத்மாசனம் ஒரு கால், அப்புறம் அடுத்த கால். ஸோ இந்த மாதிரி பத்மாசனா போட்டுட்டு அதே மாதிரி ஹேண்ட்ஸ் அப், நல்லா மூச்சு இழுக்கணும். அப்படியே கையை முன்னாடி வச்சு கையை மெதுவாக நீட்டிகிட்டே முன்னாடி குனியணும். நெத்தியை வச்சு தரையத்தோட முயற்சி பண்ணணும். 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். இப்போ சிலவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே குனிய முடியாது, ரொம்ப கீழே தொட முடியாது. நீங்கள் என்ன பண்ணலாம், அந்த கையை ஃப்ரண்ட்டில் வச்சுட்டு சும்மா ஒரு ஸ்ட்ரெச் மாதிரி கொடுக்கலாம். தொடர்ச்சியாக பயிற்சி பண்ணணும். இந்த மாதிரி ஒரு வார்ம் அப் மாதிரி கொடுத்தீங்கன்னா டெய்லி செஞ்சீங்கன்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கீழே போகும். ஸோ அப்புறமா நெத்தியை வச்சு டச் பண்ணிடலாம். இதுலேயும் அதே மாதிரி கையை பின்னாடி லாக் பண்ணணும். ஸோ கையை வந்து இந்த மாதிரி லாக் பண்ணி பண்ணுவாங்க, சிலவங்க இந்த மாதிரி லாக் பண்ணுவாங்க. நீங்கள் இந்த மாதிரி லாக் பண்ணியும் செய்யலாம், நார்மலாகவும் லாக் பண்ணிக்கலாம். மூச்சு இழுக்கணும், மூச்சை விட்டுட்டே அப்படியே முன்னாடி குனியணும். 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். ஓகே. ஸோ இந்த யோக முத்ரால ஆரம்பத்தில் இந்த நிலைகள் எல்லாமே நம்ம நல்லா செய்யணும். ஸோ இது செய்கிறதே சிலவங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். ஆனால் தொடர்ச்சியாக பயிற்சி பண்ணீங்க அப்படின்னா இதை வந்து நம்ம ஈஸியாக செஞ்சிடலாம். ஸோ இது வரைக்கும் நல்லா செஞ்சு பழகிட்டேன் அப்படின்னா ஸோ அதுக்கப்புறம் கொஞ்சம் அட்வான்ஸாக ஒரு நிலை யோக முத்ரால, ஸோ அதையும் பார்ப்போம். யோக முத்ரால பல்வேறு நிலைகள் இருக்குது. ஸோ ஆரம்பத்தில் இது தெரிஞ்சு இதே தொடர்ச்சியாக வந்து பயிற்சி பண்ணாலே நிறைய பலன்கள் வந்து கிடைக்கும்.
ஸோ இந்த யோக முத்ராவில் அடுத்த நிலை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பத்மாசனம் நல்லா போட்டிருக்கணும். ஸோ மெயினாக பத்மாசனம் நல்லா வர்றவங்களால மட்டும்தான் இது பண்ண முடியும். ஸோ இது போட்டுட்டு அடுத்து பத்த பத்மாசனா. ஸோ இந்த கையை இப்போ இடது கை இருக்குன்னா இந்த மாதிரி கையை பின்னாடி கொண்டு வந்து நம்மளோட முதுகை சுற்றி இந்த காலை பிடிக்கணும். ஸோ அதே மாதிரி வலது கை இருக்குன்னா இந்த பக்கம் கொண்டு வந்து இந்த காலை பிடிக்கணும். ஸோ இந்த மாதிரி நம்ம முதல்ல பத்த பத்மாசனா போடணும். ஸோ இது போட்டதுக்கப்புறம் இதில் நல்லா மூச்சு இழுக்கணும். மூச்சை விட்டுட்டே மெதுவாக முன்ன குனியணும். ஸோ இதிலே 10 வினாடி இருக்கலாம். ஆரம்பத்தில் 1 2 3 4 5 6 7 8 9 10 ரிலாக்ஸ். ஸோ சின்ன குழந்தைங்க ரெகுலராக yoga பண்ணுறவங்க இந்த போஸ் போட்டுருவாங்க. இது போட்டுட்டா எனக்கு ஈஸியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலான்னா இதில் சின் வச்சு பார்க்கலாம். ஸோ அதே மாதிரி அப்படியே ஃபார்வர்ட் பண்ணி உங்களோட நாடி சின்ன வந்து கீழே வைக்கலாம். ரிலாக்ஸ். ஸோ இப்போ போட்ட இந்த பத்தா பத்மாசனா போட்டு செஞ்சாதான் நமக்கு அந்த பலன் கிடைக்குமா அப்படின்னா கிடையாது. நீங்கள் நம்ம முதல்ல போட்ட அந்த 2 நிலை இருக்கு இல்லையா, யோக முத்ரா, அது போட்டாலே உங்களுக்கு முழு பலன்களும் கிடைக்கும். இது கொஞ்சம் அட்வான்ஸாக பண்ணக்கூடியது, இதுக்கு ஏற்ற மாதிரி இது நிறைய பலன்களையும் செய்யும். ஸோ இந்த விஷயத்தை நீங்கள் ரெகுலராக பயிற்சி பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா இந்த பத்த பத்மாசனம் போடலாம். ஸோ இந்த பத்த பத்மாசனா போடுறதுக்கு தனியாக கொஞ்சம் ஸ்ட்ரெச்சு அதுக்கு ஏற்ற மாதிரி பயிற்சிகள்லாம் இருக்குது. நம்ம அதை அடுத்தடுத்த வீடியோக்களில் வந்து இந்த பத்த பத்மாசனாவை எப்படி நம்ம குயிக்காக பழகுறது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஸோ முடிஞ்ச வரைக்கும் இதை மட்டும் நீங்கள் முயற்சி பண்ணி தொடர்ச்சியாக வந்து பயிற்சி செஞ்சுட்டே வாங்க, நிறைய பலன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். பார்த்த இந்த யோக முத்ராவை பயிற்சி பண்ணுங்கள். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வேறு ஏதேனும் உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் கமெண்டில் கேளுங்க. மேலும் பல தகவலுடன் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.